அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Writer Seelan. நாம் கேட்பது பரகேசரி ஆதித்த கரிகாலன் பாகம் ஒன்று, உத்தமசீலியார் காண்டம், அத்தியாயம் பத்தொன்பது. பூதுகனின் புது யோசனை. மானியகேடத்தின் அந்த அந்தரங்க ஆலோசனை அறையில் ராஷ்டிரகூட பேரரசன் மூன்றாம் கிருஷ்ணனின் நிழல் சுவரில் ஒரு பூதமாக படர்ந்து ஆடிக்கொண்டிருந்தது. அன்றைய அரசவை ஆலோசனைகள் முடிந்திருந்தாலும் கிருஷ்ணனின் உள்ளத்தில் இன்னும் அமைதி திரும்பவில்லை. அமைச்சர்களும் தளபதிகளும் கலைந்து சென்ற பிறகு தன் நிழலைப் போலவே எப்போதும் உடனிருக்கும் மைத்துனனும் கங்க நாட்டு மன்னனுமான பூதுகனை மட்டும் தன் ரகசிய அறைக்கு அழைத்திருந்தான். மேஜையிலிருந்த இறைச்சியை கடித்துக் கொண்டே தேரலை சுவைத்துக் கொண்டிருந்தான் கிருஷ்ணன். அவன் எதிரே இருந்த இருக்கையில் அமர்ந்தான் பூதுகன். சோழப் படையெடுப்பு என்னும் அந்த பெரும் புயல் குறித்தான உரையாடல் இப்போது இருவருக்கும் இடையே மிகத் தனிமையாகத் தொடங்கியது. பூதுகன் சற்று முன்னே வந்து குரலை தாழ்த்தி பேசத் தொடங்கினான். மாமா, ஒற்றர்கள் கொண்டு வந்த செய்திகள் மிகத் துல்லியமானவை. சோழப்படைகள் இரண்டாக பிரிக்கப்பட்டுள்ளன. ஒரு பெரும் படைப்பிரிவு திருமுனைப்பாடி நாட்டின் திருக்கோவிலூரில் முகாமிட்டுள்ளது. மற்றொரு பிரிவு தொண்டை நாட்டின் கச்சியில் நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. சோநாட்டின் இந்த நகர்வுகள் நம்மை சுற்றி வளைப்பதற்கான ஆரம்பகட்ட திட்டமாகவே எனக்கு தெரிகிறது என்று வரைபடங்களை மனதில் நிறுத்தி விவரித்தான். ஆனால் கிருஷ்ணன் இதை கேட்டு அலட்டிக் கொள்ளவில்லை. கையிலிருந்த மதுக்கோப்பையை மெல்ல சுழற்றியபடி, அதைவிடு புதுகா, இதெல்லாம் நாம் ஏற்கனவே ஊகித்த தகவல்கள்தான். சோழனின் படை எங்கே நிற்கும் என்பது ஒரு போர் வீரனுக்கு தெரியாதா? ஆனால் நான் அறிய விரும்புவது வேறு. சோநாட்டின் படையோடு சேர்ந்து கொண்டு என் அண்ணன் கோவிந்தன் அங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறான், எப்படி அவர்களுடன் ஒத்துப்போகிறான் என்பதை அறிந்தாயா என்று தன் பார்வையை பூதுகனின் கண்கள் மீது நிலைக்கச் செய்தான். அறியாமல் இருப்பேனா மாமா? உங்கள் பெரியப்பன் மகனை பற்றித்தான் நமக்கு நன்கு தெரியுமே. இயல்பாகவே அவனுக்கு மூளை குறைவு. இன்னமும் தான் தான் ராஷ்டிரகூடத்தின் சக்கரவர்த்தி என்கிற மிதப்பு வேறு. இத்தனை காலம் பராந்தக சோழன் அவனுக்கு உதவி செய்வான் என்று அவன் நம்பி எதிர்பார்த்தான். ஆனால் இப்போது அவனுக்கு பதில் அவனது பேரனை ராஷ்டிரகூடத்தின் வாரிசாக அங்கீகரித்து அவனுக்கு முடிசூட்டுவேன் என்று பராந்தகன் அறிவித்திருப்பது கோவிந்தனை தீராத கோபத்திலும் விரக்தியிலும் தள்ளியிருக்கிறது. பராந்தகனின் இந்த செயல் தன் முதுகில் குத்தியதைப் போன்ற செயல் என்று நினைக்கிறான் உங்கள் முட்டாள் அண்ணன் என்று சிரித்தான் பூதுகன். கிருஷ்ணனின் முகத்தில் ஒரு குரூரமான திருப்தி மின்னியது. ஆம், அதுதான் நமக்கு தேவை. பராந்தகனோடு மட்டுமல்ல, அவனது மகன்களோடும் கோவிந்தன் விரைவில் முரண்பட வேண்டும். அந்நியர்களுடனான முரணை விட உறவுகளுக்கிடையிலான முரண் சக்தி வாய்ந்தது. அந்த முரண்பாடுதான் நம்மை வெற்றி பெற வைக்கப் போகிறது பூதுகா. ஒரு பெரும் சாம்ராஜ்யத்தை வெளியிலிருந்து தகர்ப்பதை விட உள்ளிருக்கும் விரிசல்களை பயன்படுத்தி உடைப்பதுதான் அறிவுடைமை என்றான் உற்சாகமாக. நிச்சயம் மாமா, உங்கள் கணிப்பு ஒருபோதும் தவறாது. சரி, படையெடுப்பு எப்போது இருக்கும் என்று யூகிப்பீர்களா? அவர்கள் கச்சியிலும் திருக்கோவிலூரிலும் படைகளை குவிப்பதை பார்த்தால் விரைவில் நம் தென்னெல்லைக்குள் நுழைவார்கள் என்று தோன்றுகிறதே. நாமும் படைகளை தயார் செய்து எல்லைக்கு அனுப்ப வேண்டாமா என்று கேட்டான் பூதுகன். கிருஷ்ணன் நிதானமாக தலையசைத்தான்.
உடனடி தாக்குதல் இருக்காது பூதுகா. நான் வேறொரு பெரிய திட்டம் வைத்திருக்கிறேன். நாவலந்தீவின் மிகப்பெரிய படை வலிமை கொண்ட நாடு சோழம். அதனோடு நேருக்கு நேர் மோதி வெல்வது என்பது மலைப்பாறையை தலையால் முட்டுவதைப் போன்றது. அப்படியே போர் நடந்தாலும் அந்த ஒரு போரிலேயே சோழத்தை நிர்மூலமாக்க வேண்டும். ஒரே போர், அது ஒட்டுமொத்த சோழ சாம்ராஜ்யத்தையும் மண்ணோடு மண்ணாக்கும் இறுதிப் போராக இருக்க வேண்டும் என்றான் ஆவேசமாக. இதனை நாம் மட்டும் செய்ய இயலுமா மாமா? சோழர்களின் யானைப்படைக்கும் விற்படைக்கும் முன்னால் நம்பலம் மட்டும் போதுமா என்று பூதுகன் தயக்கத்துடன் கேட்டான். ஏன் முடியாது? சோழர்களின் பகையை சம்பாதித்து வைத்திருக்கும் அனைவரையும் ஒன்றிணைத்தால்? கண்ணடித்தான் கிருஷ்ணன். பூதுகன் ஆர்வமாய் பார்க்க, யாரை சொல்கிறேன் என்று புரிகிறதா என்றான் கிருஷ்ணன். புரியாமல் பார்த்தான் பூதுகன். வேறு யார்? சோழத்தின் குல எதிரியான பாண்டியனும் அவனுக்கு உதவி புரியும் ஈழவனும் சேரனும் தான். அவர்களோடு உன்னையும் என்னையும் சேர்த்தால் முடிந்தால் தெலுங்கு சோழனை கூட நம் கூட்டணிக்குள் இழுக்க வேண்டியதுதான் என்று திட்டத்தை விரித்தான் கிருஷ்ணன். பூதுகன் சற்று உரக்கவே சிரித்துவிட்டான். மாமா, நீங்கள் சொல்வது வேடிக்கையாக உள்ளது. வெள்ளூர் போருக்குப் பின் இலங்கை தப்பிய இராஜசிம்ம பாண்டியன் உயிருடன் இருக்கிறானா இல்லை செத்தானா என்கிற தகவல்கள் கூட யாரிடமும் இல்லை. அவனுக்கு மூன்று மகன்கள் இருந்தும் பாண்டிய நாட்டை மீட்க எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. சேரனோ சோழத்தோடு திருமண உறவில் பிணைக்கப்பட்டவன். தெலுங்கு சோழன் சோழனுக்கும் எனக்கும் பொது எதிரி. ஈழவனோ எங்கோ மறைந்து வாழும் அந்த பாண்டிய இளவரசனுக்காக காத்திருப்பவன். கொங்கு நாடு சோழனுக்கு திரை செலுத்தும் அடிமை நிலையில் இருக்கிறது. இதில் தென்கொங்கினை மட்டும் வேண்டுமானால் நம்முடன் சேர்க்கலாம். ஆனால் அந்த சிறிய படை எதற்கும் உதவாது மாமா. இப்போதைக்கு நம்மை தவிர சோழத்தை எதிர்க்க யாருமே இல்லை என்பதுதான் நிதார்த்தம் என்றான் யதார்த்தமாக. கிருஷ்ணன் அவனை ஒரு தீர்க்கமான பார்வையோடு பார்த்தான். ஏன் பூதுகா? பிருத்திவிபதி உயிருடன் இருந்தவரை கங்க தேசம் கூட சோழ தேசத்தின் சிற்றரசுதானே. இன்று நீ மன்னனானதும் உன் தேசம் என்னுடன் இருக்கிறதல்லவா? அதுபோல்தான் மாற்றங்கள் நிகழும். உடனே இல்லாவிட்டாலும் படிப்படியாக. அரசியலில் பொறுமை மிகவும் அவசியம் பூதுகா. நீ சொல்வது போல சேரநாடு பராந்தகனுக்கு மட்டும் பெண் கொடுக்கவில்லை. இலங்கை தப்பிய இராஜசிம்ம பாண்டியனுக்கும் பெண் கொடுத்திருக்கிறது. தற்போதைய தென்கொங்கின் சுதந்திர அரசனாகியிருக்கும் இராஜசிம்மனின் மகன் வீரகேரளனுக்கும் பெண் கொடுத்திருக்கிறது. வீரவல்லபன் என்று ஒருவன் இருக்கிறான் தெரியுமா? அவன்தான் பாண்டிய நாட்டின் முடியிளவல். அவன்தான் இராஜசிம்ம பாண்டியனின் பட்டத்தரசிக்கு பிறந்த மகன். தென்கொங்கினும் அவன் அண்ணனும் சேர இளவரசிக்கு பிறந்தவர்கள். ஒழிந்து வாழும் அந்த பாண்டிய இளவரசனுடன் தொடர்பு கொள்ள முயற்சி செய். இல்லாவிட்டால் தென்கொங்கின் மூலம் அவனை நெருங்கு. சோழனை நான்கு திசையிலிருந்தும் நசுக்க வேண்டும். கச்சி, அடுத்து தஞ்சை. கச்சியும் தஞ்சையும் கொண்ட கன்னரத்தேவன் என்ற பெயர் கல்வெட்டுகளில் பொறிக்கப்பட வேண்டும் என்று முழங்கினான் கிருஷ்ணன். பூதுகன் திகைத்து போனான். இவையெல்லாம் மிகப்பெரிய திட்டங்கள் மாமா. எப்படி திட்டமிட்டாலும் நீங்கள் சொல்வது நடக்க குறைந்தபட்சம் பத்து ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும். ஆனால் சோழனோ போரை அறிவித்துவிட்டு படைகளை எல்லையில் குவிக்கத் தொடங்கிவிட்டான். இந்த நேரத்தில் இந்த தொலைநோக்கு திட்டங்கள் நமக்கு கை கொடுக்குமா என்று தெரியவில்லை என்றான் கவலையுடன்.
ஆம் பூதுகா, தெரியாமல் சொல்கிறேனா? பத்து ஆண்டு அல்ல, அதற்கும் மேலாக கூட ஆகலாம். ஆனால் இந்த பெரும் கூட்டணி இல்லாமல் சோழத்தை நாம் வெல்வது கடினம் என்பதை மட்டும் மறந்துவிடாதே என்றான் கிருஷ்ணன். மாமா, இன்னும் ஓரிரு திங்களில் சோழப்படைகள் நம் எல்லைக்குள் நுழைய சமயம் பார்த்து காத்திருக்கின்றன. இப்போது நடக்காத ஒன்றை கற்பனையாக பேசி நாம் கால விரயம் செய்கிறோமோ என்று எனக்கு அச்சமாக இருக்கிறது என்றான் பூதுகன். கிருஷ்ணன் திடீரென உரத்த சிரித்தான். அந்த சிரிப்பு மாளிகையின் அறையெங்கும் எதிரொலித்தது. <laughs> பூதுகா, அந்த படையெடுப்பே நிகழாமலிருந்தால் என்று கண்ணடித்தான் கிருஷ்ணன். பூதுகன் புரியாமல் விழித்தான். படையெடுப்பு நிகழாமல் எப்படி? புரியவில்லையே மாமா. சோழன் போர் முரசு கொட்டிவிட்டானே. நாவலந்தீவின் மிகப்பெரிய படை வலிமை கொண்ட ஒரு தேசத்தின் படையெடுப்பை நம் படைகள் மட்டும் முறியடிப்பது எளிதான செயல் என்று நினைக்கிறாயா? படையும் படையும் மோதினால்தான் வெற்றி கிடைக்குமா என்று கிருஷ்ணன் மர்மமாக சிரிக்க பூதுகனின் குழப்பம் அதிகரித்தது. வேறு வழியில் முறியடிக்க வேண்டும் பூதுகா, அதற்கான ஆயுதம்தான் கோவிந்தன் என்றான் கிருஷ்ணன். உங்கள் அண்ணனா? அந்த முட்டாளை வைத்து என்ன செய்ய முடியும்? அவன்தான் இப்போது சோழர்களிடம் சரணடைந்து கிடக்கிறான். நாம் எதுவும் செய்ய வேண்டாம் பூதுகா, அவனே நமக்கு தேவையானதை செய்வான். அவனுடன் இருக்கும் விசுவாசிகளில் நம்மவன் ஒருவன் இருக்கிறான் என்பது உனக்கு தெரியுமா? பூதுகன் ஆச்சரியத்தின் எல்லைக்கே சென்றான். எப்படி மாமா? அவன் கூட இருப்பது அவன் விசுவாசிகள்தானே? எல்லாம் பொற்காசுகள்தான் பூதுகா. அவன் என்னிடம் தோற்று சோநாட்டில் அகதியாக சோழ நாட்டில் தஞ்சம் புகச் சென்றபோதே எதற்கும் இருக்கட்டும் என்று அவனோடு இரண்டு ஒற்றர்களை அனுப்பி வைத்தேன். அவர்கள் படிப்படியாக கோவிந்தனின் நன்மதிப்பை பெற்று இப்போது அவனுக்கு அறிவுரை சொல்லும் இடத்துக்கே வந்துவிட்டனர். பலே கில்லாடி மாமா நீங்கள்! இப்படி ஒரு காய் நகர்த்தலை நான் எதிர்பார்க்கவே இல்லை என்று பூதுகன் வியந்தான். அரச பதவியை பெற கில்லாடித்தனம் இல்லாமல் ஒன்றுமே முடியாது பூதுகா. இந்த உலகம் நம்பிக்கையிலும் நம்பிக்கை துரோகத்திலும் தான் இயங்குகிறது. அதில் நான் தேர்ந்தெடுத்திருப்பது நம்பிக்கை துரோகம். என் ஒற்றர்கள் மூலம் நான் அவனை இங்கிருந்தே இயக்குவேன். அடுத்த கட்டமாக அவன் சோழ மாதண்ட நாயகர்களுடன் முரண்படுவான், சண்டை வரும். சோநாட்டின் உதவியின்றி நானே மானிய கேடத்தை வெல்வேன் என்று முட்டாள்தனமாக தனியாக புறப்படுவான். அந்த தருணம்தான் நமக்கான தருணம். அப்போது நாம் முந்திக் கொண்டால் போதும், போர் நிகழாது, எதிரிக்குள்ளேயே போர் மூளும் என்றான் நிதானமாய்.
பூதுகன் சிறிது நேரம் மௌனமாக இருந்தான். கிருஷ்ணன் தொடர்ந்தான். பார் பூதுகா, இத்தனை ஆண்டுகள் தன் மருமகனுக்கு அரியாசனத்தை மீட்டுக் கொடுக்க முயற்சி கூட செய்யாத பராந்தகன் இப்போது படையெடுக்க உத்தரவிட்டிருப்பது எந்த தைரியத்தில் என்று யோசித்தாயா? மாவீரர்களான நான்கு மகன்கள், பேரன் சுந்தரன், அபாரமான படை வலிமை, நிலையான ஆட்சி, கடந்த இருபது ஆண்டுகளாக எவ்வித போர்களும் இல்லாத அமைதிச் சூழல், இவைதான் காரணங்கள் என்று நினைக்கிறேன் மாமா என்றான் பூதுகன். இல்லை பூதுகா, அவனுக்கு தைரியம் வர காரணம் இவைகளல்ல, வேறொன்று இருக்கிறது. அது வாரிசு, ஒரு புது வாரிசு. ஓ, ராஜாதித்தன் மகளுக்கும் கோவிந்தன் மகனுக்கும் பிறந்திருக்கும் அந்த பாலகனைச் சொல்கிறீர்களா?
ஆம், அந்த பாலகனை வெறும் ராஷ்டிரகூட இளவரசனாக மட்டும் பராந்தகன் பார்க்கவில்லை. ஒட்டுமொத்த நாவலந்தீவின் ஒருங்கிணைந்த பேரரசனாக பார்க்கிறான் அந்த தந்திரக்கார கிழவன். தனக்கு பிறகு தன் மகனை சோழ சக்கரவர்த்தியாக்கிவிட்டு அவனுக்கு பின் ஆண் வாரிசு இல்லாததால் தன் மகள் வழி பேரனை சக்கரவர்த்தியாக்கும் ஒரு மிகப்பெரிய கனவு அவனிடம் இருக்கிறது. தேசத்தை ராஜ்யங்களாக பிரித்து மற்ற மகன்களுக்கும் பேரன்களுக்கும் கொடுப்பதுதான் அவன் திட்டம். ஆனால் இந்த கிருஷ்ணன் உயிரோடு இருக்கும் வரை அது நடக்காது என்று கோபத்தில் மேஜையை ஓங்கித் தட்டினான் கிருஷ்ணன். ஐயோ, எப்பேற்பட்ட திட்டம் இது! நான் இதை சிறிதும் யோசிக்கவே இல்லை மாமா. இது மட்டும் நிகழ்ந்தால் மௌரிய சாம்ராஜ்யத்தைப் போல சோழ சாம்ராஜ்யமும் பரந்து விரிந்து வரலாற்றில் அழியா புகழை பெற்றுவிடுமே. இதை நிச்சயம் நடக்கவிடக்கூடாது என்று பதறினான் பூதுகன். நடக்காமல் செய்ய ஒரே வழிதான் இருக்கிறது, அது பராந்தகனின் அழிவு என்றான் கிருஷ்ணன் கோபமாய். பூதுகன் ஒரு மர்ம புன்னகையை வீசினான். அவன் கிழவன் மாமா, அவனை நாம் அழிக்க வேண்டாம். அவனது வயதே அவனை அழித்துவிடும். இந்த கனவு திட்டங்களின் நாயகனாக இருக்கும் இந்த பாலகனைத்தான் அழிக்க வேண்டும். என்ன சொல்கிறாய் என்றான் கிருஷ்ணன் ஆர்வமாய். அவன் பற்றிய பொறுப்பை என்னிடம் விடுங்கள், நான் பார்த்துக் கொள்கிறேன் என்றான் பூதுகன் உறுதியாக. கிருஷ்ணன் சற்று தயங்கினான். சற்று பிசகினாலும் அந்த சோழக் கிழவன் மானியகேடத்தை மட்டுமல்ல, உன்னையும் என்னையும் கூட அழித்து விடுவான் என்று எச்சரித்தான். அழித்துவிட்டு புலிகேசியை கொன்று வாதாபியை தீயிட்டு வாதாபி கொண்ட நரசிம்மவர்ம பல்லவனால் வாதாபியின் நிரந்தர அரசனாக முடிந்ததா? மீண்டும் சாளுக்கியம்தானே எழுந்து வந்தது, அதுபோலத்தான் இதுவும் என்றான் பூதுகன் ஏளனமாக. அது உண்மைதான். பராந்தகன் வந்து மானியகேடத்தில் அரசாளப் போவதில்லை. படையெடுப்பால் கிடைக்கும் நாடுகள் எப்போதும் நிரந்தரமானவை அல்ல. மக்களை அடக்கவும் மொழி பிரச்சனைகளை சமாளிக்கவும் அரச துரோகங்களை எதிர்த்தும் எப்போதும் போராட வேண்டியிருக்கும். படையெடுப்பில் நன்மையை விட தீமைகளே அதிகம் என்று கிருஷ்ணன் ஆமோதித்தான். நிச்சயமாக மாமா. அதோடு எதிர்கால திட்டத்தின் மூலமாக விளங்கும் அப்பாலகனை இழந்த இழப்பின் வலி தோல்வியின் வலியை விட மிகக் கொடுமையானது. எதிர்கால சோழத்தின் அடையாளமாக அவன் நினைக்கும் அந்த பாலகனின் இழப்பை அந்த கிழவனால் தாங்கவே முடியாது என்றான் பூதுகன். அரச வாரிசுகளைக் கொல்வது போர் மரபல்ல பூதுகா, அதனால்தான் நான் யோசிக்கிறேன் என்று கிருஷ்ணன் சத்திரிய தர்மத்தை பேசினான். அவன் இருப்பு உங்கள் மணிமுடிக்கு மட்டுமல்ல, உங்கள் மகன் பேரன் என உங்கள் தலைமுறையின் மணிமுடிக்கே ஆபத்து மாமா. இருந்தாலும் பச்சிலம் பாலகன், அவனைக் கொன்று அந்த பாவத்தை சுமக்க வேண்டுமா என்றுதான் யோசிக்கிறேன். நான் அவனை கொல்லப் போவதாகச் சொல்லவே இல்லையே. பிறகு என்ன செய்யப் போகிறாய்? அது என் திட்டம் மாமா, நான் பார்த்துக் கொள்கிறேன். சோழ எதிர்காலத்தின் இழப்பை அவன் தாங்க முடியாமல் தவிக்கும்போது நாம் நம் திட்டங்களை ஒவ்வொன்றாக செயல்படுத்தலாம் என்றான் பூதுகன். கிருஷ்ணன் சிரித்தான். புரிகிறது பூதுகா. சதுரங்க ஆட்டம் போல படைகள், தளபதி, மகன்கள், ராணி என ஒவ்வொருவராக வீழ்த்தி கடைசியில் ராஜாவை குறிவைக்க வேண்டும் என்கிறாய். ஆனால் சோழ அரண்மனையில் இருக்கும் அந்த குழந்தையை எப்படி உன்னால் நெருங்க முடியும்?
பூதுகன் மீண்டும் ஒரு மர்ம புன்னகையை சிந்தினான். நீங்கள் சொன்னீர்களே உங்கள் ஒற்றர்கள், கடைசி முறையாக ஒரு பணியை செய்யட்டும் மாமா. அதுதான் எப்படி என்று கேட்கிறேன் பூதுகா என்றான் கிருஷ்ணன் கேள்வியாய். முடிவை தெரிந்து கொண்டு களத்திற்குள் செல்வதில் என்ன சாகசம் இருக்கப் போகிறது மாமா? காத்திருங்கள், நல்லதே நடக்கும் என்று கண்ணடித்தான் பூதுகன். கிருஷ்ணன் சட்டென ஒன்றை ஊகித்தான். பிருத்விபதியின் மகனை அடிமையாக விற்பதைப் போல இச்சிறுவனையும் விற்கப் போகிறாய், சரியா என்றான் குதூகலமாய். ஆஹா, நீங்கள் பலே ஆள் மாமா, உங்களை ஏமாற்றவே முடியாது என்று பூதுகன் வாய்விட்டு சிரித்தான். கொல்லாமல் போர் மரபையும் மீறாமல் செய்ய முடிகிற ஒரே வழி இதுதான். ஆனால் எப்படி செய்யப் போகிறாய் என்பதுதான் கேள்வி என்று கிருஷ்ணன் வினவினான். அதுதான் என் ரகசிய திட்டம் மாமா. என் திட்டம் வென்று சோழனை நான் வீழ்த்தினால் எனக்கு என்ன தருவீர்கள் என்று கேட்டான் பூதுகன். உன் திட்டம் வென்றால் பனவாசி, பவ்வால், கிசுக்காடு, பாகிநாடு என ராஷ்டிரகூடத்தின் மிக வளமான பகுதிகளை உனக்கு அன்பளிப்பாகத் தருகிறேன் என்று ஆசையூட்டினான் கிருஷ்ணன். சாசனம் தயார் செய்யச் சொல்லுங்கள், வெற்றி காத்திருக்கிறது. வார்த்தைக்கு சொல்லவில்லை பூதுகா, நிச்சயம் உனக்கு பெரும் பரிசு உண்டு. என் மாமாவுக்கு பணி செய்வது என் கடமை. எங்கோ ஒரு மூலையில் கிடந்த என்னை கங்க நாட்டின் மன்னன் ராஜமல்லனை கொன்று உங்கள் தங்கையையும் கொடுத்து கங்க நாட்டின் அரசனாக்கியதற்கு என் உயிரை கொடுத்தாலும் ஈடாகாது மாமா என்று உணர்ச்சி வசப்பட்டான் பூதுகன். கிருஷ்ணன் நெகிழ்ந்து பூதுகனை தழுவிக்கொண்டான். மானியகேடத்தின் அந்த இரவுக் காற்றில் சோழ பேரரசை வேரோடு சாய்க்கப் போகும் அந்த நச்சுத்தன்மையும் ஊடுருவி படர்ந்திருந்தது. தொடரும்.